அனைவருக்கும் வணக்கம். என்னோட வீடியோவுக்கு ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறிவியலும் ஆன்மீகமும் கலந்தது தான் வாழ்க்கை. நம்மளோட வாழ்க்கை நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆன்மீகத்தையும் கடைப்பிடிக்கிறோம். நிறையா வந்து நான் கதையும் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஆன்மீகத்துலேருந்து தான் அறிவியல் எப்படி நிரூபிக்கிறாங்க, அந்த நிரூபணமான அறிவியல் வந்து எதை நோக்கி ஆன்மீகத்தை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒன்று தான் நான் இதிகாச கதை தான் ஒன்று சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இதுமாரி கதைகள் கேட்கும் போது குழந்தைங்களை கேட்க சொன்னீங்கன்னா இன்னுமா அந்த உண்மை அறிவியலும் ஆன்மீகமும் எந்த அளவுக்கு லிங்காக இருக்குது அப்படின்றது குழந்தைங்களுக்கு இதுலேருந்து தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கண்டிப்பாக. என்னென்னா, நம்ம விநாயகருக்கு பார்ப்போம், தலையை பார்த்தோம்னா யானையோட உருவம் அப்படி இருக்கும், கழுத்து வரைக்கும் இருக்கும். அது ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இதிகாசத்தில் பார்வதிக்கு அந்த குழந்தை பிறந்தனா, முதல் குழந்தை தானே நம்ம விநாயகர், அவர் பிறந்தனா எல்லாரும் பார்க்க வராங்க, எல்லா தெய்வங்களும் பார்க்க வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சனீஸ்வரரும் பார்க்க வராரு. அவர் வரதை கேள்விப்பட்டோன்னே நாராயணனுக்கு ஒரு அதிர்ச்சி வருது. ஏன்னா நமக்கே தெரியும், ஜாதகத்தில் சொல்லுவாங்க சனீஸ்வரன் பார்வை பட்டுச்சுன்னா சில ஜாதகத்தை வந்து அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஜாதகப்படி சொல்லுவாங்க. உடனே நாரதர் வந்து பயந்தாலும் உடனே சனீஸ்வரன் பார்க்க வராரு. ஆனால் சனீஸ்வரரோட அம்மா இல்லை வேணாப்பா, நீ போகாதப்பா, அங்கே ஏதாச்சும் நினச்சுன்னா உடனே சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் எட்டி வந்து முகத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவர் வர செய்தி கேட்டேன்னா பார்வதி அம்மா என்ன பண்ணுறாங்க, எங்கே எங்கே வைக்கிறதுன்னு குழந்தைய தெரியாமல் ரொம்ப கிட்ட வந்தோன்னே தன்னோட சேலையாலேயே அவங்கள மூடிக்கிறாங்க. விநாயகர் தான் எப்படியேப்பட்டவர்னு நமக்கு தெரியும், எப்பயும் சுறுசுறுப்பாக உள்ளவரா. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கால் கையெல்லாம் உதச்சனே ஃபுல்லும் வந்து முகத்தை நம்மளே பார்த்தோம்னா குழந்தைங்களை வந்து நைட்டு வந்து பெட்ஷீட் போற்றி விடும் போது கொஞ்சம் முன்ன நாளாக அவங்க வந்து பெட்ஷீட்டை கவர் பண்ணிப்பாங்க. இப்போ பாப்பாவே பார்த்தீங்கனாலே எனக்கு நைட்டில் அந்த தூக்கம் கொஞ்சம் நாள் போயிட்டு இருக்கிறதுக்கு காரணமாக அதுதான். இவ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுவா, எனக்கு ஆனால் மூச்சு விட முடியாதேன்னு பயமாக இருக்கும். அதுமாரி என்ன பண்ணிடுறாங்க, பார்வதி அம்மா ஃபுல்லும் கவர் பண்ணி மறைச்சி வச்சுருக்காங்க தன்னோட மடியில். ஆனால் விநாயகர் என்ன பண்ணிட்டாரு, காலும் கையும் முன்னோன்னா ஆஹா தன்னோட குழந்தைக்கு வந்து மூச்சு விட முடியலன்னு சொல்லிட்டு ஃபேஸை மட்டும் எடுத்து விட்றாங்க. அந்த ஃபேஸை வந்து சனீஸ்வரன் என்ன பண்ணிட்டாரு, பார்க்க வரும்போது ஃபேஸை பார்த்துடுறாரு. பார்த்தோன்னா நமக்கு தெரியும் சனீஸ்வரனோட பார்வை படிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தானு சொல்லிட்டு அவரோட விநாயகரோட தலை வந்து தனியாகிடுது, தனியாக போயிடுது. உடனே பார்வதி அம்மா அழுகுறாங்க இவங்க சிவபெருமான்ட்ட, இதுமாரி குழந்தைக்கு இதுமாரி ஆயிடுச்சுன்னு. உடனே சிவபெருமான் சொல்கிறாங்க, காலபைரவர்கிட்ட சொல்கிறாங்க. காலபைரவர்கிட்ட என்ன கேட்குறாங்க சிவபெருமானா, வடக்கு நோக்கி எது படுத்திருக்கோ, வடக்கு நோக்கி எது படுத்திருக்கோ எது தலை வச்சு படுத்திருக்கோ, வடக்கு நோக்கி எது தலை வச்சு படுத்திருக்கோ அதோட தலையை மட்டும் எடுத்துருவா அப்படிங்கிறாரு. நம்ம அது இது அப்படின்றத வந்து நம்ம எதில் பயன்படுத்துவோம்? அக்ரிணைகளை தான் நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து காலபைரவர் வந்து சென்று பூலோகம் வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து பார்த்தோம்னா எது வடக்கு நோக்கி எதுன்றதை வந்து நமக்கு தெரியல, அக்ரிணை விலங்குகளோட சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தோம்னா யானை தான் வடக்கு நோக்கி தலையை வந்து வடக்கு பக்கம் வச்சு தான் படுக்குமா யானை. அதோட வந்து பண்பே அதுதானா, வடக்கு நோக்கி தான், வடக்கு பக்கம் தலையை வச்சு தான் படுக்குமா. இப்போ நம்ம பார்ப்போம் பாருங்களேன், நாய் எந்த பக்கம் படுத்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இதெல்லாம் அப்பப்போ நம்ம கேட்கணும். அதனால தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொல்கிறேன். நாய் எந்த பக்கம் நோக்கி படுக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட காற்று வீசும் திசையை நோக்கி தான் படுக்கும். நம்ம குழந்தைங்களே சொல்லுவோம், ஏதாச்சும் சமைச்சோம்னா டக்குன்னு ஸ்மெல், நாய் மாதிரி அந்த ஸ்மெல் பிடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவோம்ல, அதுமாரி தான் அது வந்து நாய் வந்து காற்று நோக்கி எந்த பக்கம் அதை நோக்கி வருதோ அந்த பக்கத்தை நோக்கி தான் நாய் படுக்கும். அதுமாரி யானை வந்து அந்த வடக்கு திசையக்கே தலையை வச்சு படுக்குமா. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காரு, அதோட தலையை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாரு. அதோட தலையை வந்து சிவபெருமான்கிட்ட கொடுத்தோன்னே தான் விநாயகருக்கு அந்த தலையை வச்சுருக்காங்க. உயிர்த்து எழுந்திரிச்சிட்டாங்க, உயிர் வந்துருச்சு. அதனால தான் அது வந்து விநாயகருக்கு வந்து யானையோட உருவம் வந்திருக்கு, அந்த தலை மட்டும் யானையோட உருவம் இருக்கு, அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்னா தொந்தி எப்படி வந்துச்சு, ஏன் வயிறு பெருசாக இருந்துச்சுன்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சொல்லுவேன் விநாயகரோட வயிறு மட்டும் ஏன் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பாய். உங்கள் உஷா.